Welcome to Jeni Crime Cuts. April பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜார்க்கண்ட். நாற்பத்தி ரெண்டு வயசான தீபக்குமார் தன்னோட மனைவியான வீணா கூட ஜாம்செட்பூர் சிட்டில இருக்கிற டீஸ்டா சாலை பகுதியில வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இந்த நபர் டாடா ஸ்டீல் கம்பெனில தீயணைப்பு பிரிவுல வேலை பார்க்கறாரு. நார்மலான குடும்பத்தை சேர்ந்த இந்த தம்பதிக்கு பதினஞ்சு வயசுல ஸ்ரவானி மற்றும் பத்து வயசுல சான்வி குமாரி இப்படின்னு மொத்தம் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்காக ராம்ஜனம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயசான ரிங்கி கோஸ் அப்படிங்கிற டீச்சர் தீபக் வீட்டுக்கு வந்து அவரோட பொண்ணுங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. அது கொரோனா டைம் அப்படிங்கறனால எல்லா பசங்களுக்கும் ஆன்லைன் கிளாஸ் தான் போயிட்டு இருந்தது. சோ காலையில பதினோரு மணிக்கு தீபக் வீட்டுக்கு வர்ற அந்த டீச்சர் டியூஷன் எடுத்து முடிச்சதும் மதியம் பன்னெண்டு மணிக்கு தன்னோட வீட்டுக்கு போயிருவாங்க. ஆனா சம்பவம் அன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு தீபக் வீட்டுக்கு வந்த ரிங்கி ரொம்ப நேரமாகியும் தன்னோட வீட்டுக்கு போகாம இருந்திருக்காங்க. நேரம் ஆக ஆக தான் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியாம ரிங்கியோட பேரண்ட்ஸ் ரிங்கிக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு கடைசி வரை கால் அட்டன் பண்ணவே இல்ல. சோ அடுத்ததா தீபக்கோட மனைவியான வீணாவுக்கு கால் பண்றாங்க. அந்த பொண்ணும் கால் அட்டன் பண்ணல. இறுதியா தீபக்குக்கு கால் பண்ணும்போது அந்த நபர் கால் அட்டன் பண்ணினதும் பெருமூச்சு விட்ட அந்த தாய் தீபக் கிட்ட, என் பொண்ணு டியூஷன் முடிஞ்சதும் மதியம் ஒரு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவா, ஆனா இன்னைக்கு மட்டும் அவ வீட்டுக்கே வரல, ஒருவேளை அவ உங்க வீட்டுல இருந்தா அவகிட்ட கொஞ்சம் போனை கொடுங்கன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு தீபக் ரிங்கி டியூஷன் எடுத்து முடிச்சதும் மதியம் பன்னெண்டு மணிக்கே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, நாங்களும் இப்போ குடும்பத்தோட ராஞ்சிக்கு போயிட்டு இருக்கோம், சோ நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிருக்காரு. இப்போ தன்னோட பொண்ணு உண்மையாவே தீபக் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னோட பையனை தீபக் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அந்த நபரோட வீடு வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ தீபக் சொன்ன மாதிரி அந்த நபர் குடும்பத்தோட வெளியூருக்கு போயிட்டாரு போலன்னு நினைச்சு ரிங்கியோட தம்பி அங்க இருந்து கிளம்பியிருக்கான். அடுத்ததா தான் பொண்ணு சொல்லாம கொள்ளாம எங்க போனான்னு தெரியாம புலம்ப ஆரம்பிச்ச அந்த பேரண்ட்ஸ் பக்கத்துல இருக்கிற காட்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இப்போ இந்த கேஸோட சீரியஸ்னஸ் என்னன்னு தெரியாம இந்த கேஸை நார்மலா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த அந்த டைம்ல தான் காட்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த ஃபோன் கால்ல பேசின ரோஷன் அப்படிங்கிற ஒரு நபர் நடுங்கின குரல்ல, சார், என்னோட மைத்துனரான தீபக் மதிய சாப்பாட்டுக்காக என்னை அவனோட வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தான். நானும் என்னோட மனைவி குழந்தைங்களை கூட்டிட்டு அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்த அவன் திடீர்னு வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி மாறி கையில கிடைச்ச பொருட்களை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படியோ ஒரு வழியா அவன்கிட்ட இருந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை நான் காப்பாத்திட்டேன். ஆனா என்னோட உடம்புல பலமான காயம் ஏற்பட்டனால நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
இதை கேட்ட போலீஸ் இப்பதான் தீபக் வீட்டுக்கு போன ரிங்கிய காணோன்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா அதுக்குள்ள அதே தீபக் வீட்டுக்கு போன ரோஷனும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காரு. அப்படின்னா அந்த நபரோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனடியா சில போலீஸ் டீம் தீபக் வீட்டை ரீச் பண்றாங்க. இப்போ வெளி பக்கமா லாக்ல இருந்த அந்த வீட்டோட கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது ஹால், கிச்சன் இப்படின்னு பல இடங்கள்ல ரத்தம் தெரிச்சிருந்ததை பார்த்து தகச்சு போன போலீஸ் வெளியில ஓடி வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ரூம்குள்ளதான் தீபக்கோட மனைவியும் அவரோட ரெண்டு பொண்ணுங்களும் ரத்த வெள்ளத்துல சடலமா இறந்து கிடந்திருக்காங்க. அந்த கொடூர காட்சியை பார்த்த போலீஸ் காணாம போன ரிங்கி கேஸ பத்தி விசாரிக்க வந்தா இந்த கேஸ் வேற மாதிரி போகுதுன்னு புலம்பிக்கிட்டே காணாம போன அந்த டியூஷன் டீச்சர் அந்த வீட்டுல இருக்காங்களான்னு பல இடத்துல தேடி இருக்காங்க. சொல்ல போனா ரிங்கியோட ஸ்கூட்டி அந்த வீட்டு பால்கனில தான் ஒரு ஓரமா இருந்திருக்கு. சோ ரிங்கியும் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு முடிவு பண்ணின போலீஸ் அந்த வீட்டுல இருந்த இன்னொரு ரூமை செக் பண்றாங்க. இப்படி அந்த ரூமை கம்ப்ளீட்டா செக் பண்ணும்போது அங்க இருந்த ஒரு மரப்பெட்டிக்குள்ளதான் ரிங்கியோட சடலம் இருந்திருக்கு. சொல்லவே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா அந்த டீச்சரோட கையும் காலும் கட்டப்பட்டு கழுத்து ஃபுல்லா ரத்தத்துல நனைஞ்ச மாதிரி இருந்திருக்கு. இப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களோட இதயத்தை உலுக்கி எடுத்த இந்த கேஸ்ல அந்த நாலு பேரும் எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க, கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு, இதை தாண்டி அட்டாப்சி ரிப்போர்ட்ல வெளிவந்த அந்த அதிர்ச்சி தகவல் என்ன அப்படிங்கிற திகில் நிறைஞ்ச கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ தீபக்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் ரிங்கி டீச்சர் இப்படின்னு இவங்க நாலு பேரோட சடலத்தையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் காணாம போன தீபக்கை பல இடங்கள்ல தேடி இருக்காங்க. தீபக் அவரோட மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி இருந்தனால அந்த நபர் எங்க இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுல போலீஸ்க்கு சில சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் தொடர்ந்து நாலு நாள் தீவிர தேடுதலுக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் பதினாறாம் தேதி தன்பாத் ஹிராப்பூர்ல இருக்கிற ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல பணம் டெபாசிட் பண்றதுக்காக நின்னுட்டு இருந்த தீபக்கை சுத்தி வளைச்ச போலீஸ் அந்த நபரை கைது பண்ணி காட்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ மெயின் சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருக்கிற தீபக்கை உட்கார வச்சு எதுக்காக உன்னோட மனைவியையும் குழந்தைங்களையும் கொலை பண்ணின, இது மட்டும் இல்லாம உன்னோட பொண்ணுங்களுக்கு டியூஷன் எடுக்க வந்த அந்த டீச்சரையும் எதுக்காக கொலை பண்ணினன்னு கேட்கும் போது அங்க இருந்த தீபக் போலீஸ பார்த்து நீங்க சொல்ற மாதிரி நான் தான் என்னோட ஃபேமிலியையும் அந்த டீச்சரையும் கொலை பண்ணினேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. தீபக்கோட இந்த ஃபீலிங்க்கு பின்னாடி இருக்கிற அந்த காரணமும் கொலை பண்ணினதுக்கு அந்த நபர் சொன்ன காரணமும் கேட்கிற எல்லாரையும் திகைச்சு போக வச்சிருக்கு.
தீபக்கை பத்தி சொல்லணும்னா அந்த நபர் சரியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டாடா ஸ்டீல் கம்பெனில வேலைக்கு ஜாயின் பண்ண அந்த நபர் யார்கிட்டயும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம ஒரு பெர்ஃபெக்டான ஜென்டில்மேனா தான் இருந்திருக்காரு. அவர் உண்டு அவரோட வேலை உண்டு இப்படின்னு தீபக்கோட வாழ்க்கை ஸ்மூத்தா நகர்ந்துட்டு இருந்த அந்த டைம்ல தான் தீபக்கோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான பிரபுவும் தான் மனைவியோட தம்பியான, அதாவது தீபக்கோட மைத்துனரான ரோஷனும் தீபக்கை மீட் பண்ணி, நாமளும் பல வருஷமா வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா சம்பாதிக்கிற எல்லா பணமும் வீட்டு செலவுக்கே சரியாகிறது. சோ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கையில சொந்தமா ஒரு பிசினஸ் இருந்தா மட்டும்தான் பணக்கார வாழ்க்கை வாழ முடியும். அதனால நாம மூணு பேரும் சேர்ந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு பேசியிருக்காங்க. ஸோ தீபக் என்ன திங்க் பண்ணியிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலமா தனக்கு நிறைய வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு தன்னோட அப்பா அம்மா வாழ்ந்த பூர்வீக வீட்டை நாற்பது லட்சத்துக்கு வித்து இருபது லட்சம் பணத்தை ராஞ்சியில இருக்கிற தன்னோட அண்ணனுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற இருபது லட்சம் பணத்துல பதினேழு லட்சம் பணத்தை டிரான்ஸ்போர்ட் பிசினஸ்க்கு தேவையான சில கனரக வாகனங்களை வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த மூணு பேரும் ஈக்குவலான பணத்தை போட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணனால மாசம் மாசம் அவங்களுக்கு சேர வேண்டிய லாப பணம் வந்துட்டே இருந்திருக்கு. இந்த சூழல்ல தான் ஒட்டுமொத்த உலகத்தையே திணற வைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாசம் வந்த கொரோனா வைரஸ் உலகம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. துரதிருஷ்டவசமா இந்த பிசினஸை தொடங்கின சில மாசத்திலேயே கொரோனா வைரஸோட தீவிரம் தாங்க முடியாம இந்திய அரசாங்கம் லாக்டவுன் போட்டனால மக்கள் எல்லாரும் வெளியில போறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சோ அவங்களோட டிரான்ஸ்போர்ட் பிசினஸும் டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதுல குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, தீபக் போதா குறைக்கு பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் லோன் எடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம டாடா ஸ்டீல் கூட்டுறவு சங்கத்துல ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. சொல்ல போனா தீபக் வாங்குற மாச சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். அதுல லோன் பணம், வட்டி பணம் இப்படின்னு எல்லாம் போக மாசம் அவருக்கு வெறும் எட்டாயிரம் ரூபாய் பணம் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. இந்த சூழல்ல டிரான்ஸ்போர்ட் பிசினஸ்ல பார்ட்னரா இருந்த ரோஷனும் பிரபுவும் வர்ற கொஞ்ச லாபத்தை தீபக்குக்கு ஷேர் பண்ணி கொடுக்காம எல்லா லாபத்தையும் அவங்க ரெண்டு பேர் மட்டுமே ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தீபக் தான் கிட்ட லட்சக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு இப்படி நம்மளையே ஏமாத்துறானுங்க. சோ இவனுங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணுனா மட்டும்தான் தன்னோட ஆத்திரம் அடங்கும்னு நினைச்சிருக்காரு. சோ கடந்த ஒரு வாரமா பிரபு, ரோஷன் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி கொலை பண்ணலாம்னு யோசிச்ச அந்த சமயத்துலதான் தீபக் முட்டாள்தனமா இன்னொரு காரியத்தை பத்தியும் யோசிச்சிருக்காரு. அதாவது பிரபுவையும் ரோஷனையும் கொலை பண்ணினதுக்கு அப்புறம் எப்படியும் போலீஸ் தன்னை அரெஸ்ட் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறமா தன்னோட மனைவியும் ரெண்டு பொண்ணுங்களும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. சோ இவனுங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்கு முன்னாடி தன்னோட மனைவியையும் பொண்ணுங்களையும் கொலை பண்ணிடணும்னு சைக்கோ மாதிரி யோசிச்சிருக்கான்.
அவனோட திட்டப்படி சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி காலையிலேயே தன்னோட மைத்துனரான ரோஷனுக்கும் ஃப்ரெண்டான பிரபுவுக்கும் கால் பண்ணி, இன்னைக்கு மதியம் என்னோட வீட்டுல விருந்து ரெடி பண்ணிருக்கேன், சோ நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா என்னோட வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு இன்வைட் பண்ணிருக்கான். அடுத்ததா காலையில எட்டு மணிக்கு மேல கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்த தான் ஒய்ஃப் கிட்ட கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சுட்டு அவங்க எதிர்பாராத அந்த டைம்ல வீணாவோட தலையிலேயே சுத்தியல வச்சு ஓங்கி அடிச்சிருக்கான். அதுக்கப்புறமா பெட்ல அசந்து தூங்கிட்டு இருந்த தன்னோட மூத்த பொண்ணு வாயை பொத்திக்கிட்டு அதே சுத்தியல வச்சு தலையிலேயே ஓங்கி பல தடவை அடிச்சிருக்கான். அதே மாதிரி ரெண்டாவது பொண்ணையும் அதே பேட்டர்ன்ல கொலை பண்ணிட்டு மூணு பேரோட சடலத்தையும் தன்னோட ரூம்ல இருந்த பெட்ல வச்சதுக்கு அப்புறம் ரத்தமா இருந்த தன்னோட ட்ரெஸ்ஸை கிளீன் பண்ணி குளிச்சு ஃப்ரெஷ் ஆகியிருக்கான். சரியா காலையில பதினோரு மணிக்கு தனக்கு இனிமே வரப்போற அந்த ஆபத்து என்னன்னு தெரியாத டியூஷன் டீச்சரான ரிங்கி வழக்கம் போல அந்த வீட்டுக்குள்ள என்ட்ராகுறாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அந்த பொண்ணு தீபக்கோட ரெண்டு பொண்ணுங்க பேரை சொல்லிக்கிட்டே எதிர்பாராத விதமா மூணு சடலம் இருக்கிற அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த ரூம் ஃபுல்லா ரத்த வெள்ளத்துல மூணு சடலம் இருக்கிறத பார்த்து பயந்து போன அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியில போக ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த டைம்ல அங்க இருந்த தீபக் டீச்சரை வெளியில விட்டா ரோஷனையும் பிரபுவையும் கொலை பண்ண முடியாது. சோ தன்னோட திட்டத்துக்கு தடையா இருக்கிற இந்த டீச்சரை கொலை பண்ணிரணும்னு நினைச்சு அவங்கள கத்த விடாத மாதிரி வாயை இறுக்கமா பொத்திருக்கான். இந்த டைம்ல ரிங்கி தன்னால முடிஞ்ச வர தீபக்கை எதிர்த்து சண்டை போடுறாங்க. இந்த போராட்டத்துல உடல் அளவுல ரொம்பவே வலிமையான தீபக் அந்த டீச்சரோட வாயையும் கையையும் டேப்பை வச்சு கெட்டி பக்கத்து பெட்ரூம்க்கு இழுத்துட்டு போய் அங்க இருந்த ஷார்ப்பான கத்தியால ரிங்கியோட கழுத்தை இறக்கமே இல்லாம ஆட்ட அறுக்கிற மாதிரி அறுத்து போட்டிருக்கான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அங்க இருந்த பெட்ல அந்த டீச்சர் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்திருக்காங்க. இப்போ சடலமா இருந்த அந்த டீச்சரோட ட்ரெஸ் பல இடத்துல கிழிஞ்சிருந்ததை பார்த்ததும் தீபக்குக்கு அந்த பொண்ணை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. சோ சடலம்னு கூட பார்க்காம ரிங்கிய காம வெறி அடங்குற வர சீரழிச்சுட்டு அந்த அரை நிர்வாண உடலோட கையையும் காலையும் கட்டி அதே ரூம்ல இருந்த ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கான். சரியா மதியம் ரெண்டரை மணிக்கு ரோஷன் தன்னோட மனைவி, குழந்தை உட்பட மைத்துனரான அங்கித் இப்படின்னு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு விருந்துக்காக தீபக் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல ஃப்ரெண்டான பிரபு அந்த வீட்டுக்கு வரல. இப்போ ரோஷன் குடும்பத்தோட வீட்டுக்கு வந்ததை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தீபக் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த அந்த டைம்ல தான் ரோஷனோட மனைவியான ஆராத்தியா ரெஸ்ட் ரூம்க்கு போயிருக்காங்க. இப்போ இதுதான் கொலை பண்றதுக்கு சரியான நேரம்னு நினைச்ச தீபக் அந்த கேப்ல சுத்தியலை எடுத்து ரோஷனையும் மைத்துனரான அங்கித்தையும் பலமா தாக்கியிருக்கான். இந்த தாக்குதலோட அலறல் சத்தம் கேட்டு ரெஸ்ட் ரூம்ல இருந்த அங்கிதா பயத்துல வெளியில ஓடி வந்து அங்கிருந்து தன்னோட குழந்தைய தூக்கிட்டு கத்திக்கிட்டே வெளியில ஓடி இருக்காங்க.
இப்போ தான் வீட்டு முன்னாடி மக்கள் கூட ஆரம்பிச்சதை தெரிஞ்சுக்கிட்ட தீபக் வீட்டை வெளிப்பக்கமா லாக் பண்ணிட்டு தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். சரியா ஏப்ரல் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இப்படின்னு இந்த நாலு நாட்களும் ராஞ்சி, ரூர்கேலா இப்படின்னு பல இடத்துல சுத்திட்டு இருந்த அந்த நபரை ஏப்ரல் பதினாறாம் தேதி காலையில, அதாவது தான் கையில இருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல டெபாசிட் பண்ண போன அந்த டைம்ல தான் பேங்க்ல வச்சே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலா மெயின் கில்லரான தீபக் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கொலை, கொலை முயற்சி, ஆதாரத்தை மறைத்தல், கற்பழிப்பு இப்படின்னு பல பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சு மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த case news paper, social media இப்படின்னு எல்லாத்துலயும் ஸ்ப்ரெட் ஆனதும் மக்கள் பலரும் தீபக்குக்கு மரண தண்டனை கிடைச்சே ஆகணும்னு அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை தாண்டி இந்த கேஸ்ல குற்றவாளியான தீபக்குக்கு கண்டிப்பா மரண தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்துல லாயர்ஸும் அவங்களோட பங்குக்கு வலுவா வாதாடி இருக்காங்க. இறுதியா எல்லாரும் நீதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த டைம்ல தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஆறாம் தேதி ஜாம்செட்பூர் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி ராஜேந்திரகுமார் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி தீபக்குக்கு மரண தண்டனை விதிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காரு. பொதுவா ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணும்போது நஷ்டம் ஏற்பட்டா ஃபர்ஸ்ட் அந்த நஷ்டத்தை சமாளிக்க முடியுமான்னு யோசிங்க. எது நடந்தாலும் தன்னால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மனப்பக்குவமும் தைரியமும் இருந்தா மட்டும் புது பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டா தன்னோட குடும்பம் பணம் இல்லாம கஷ்டப்படும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொடூரமா கொலை பண்ணினது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணுங்களுக்கு டியூஷன் எடுக்க வந்த அந்த டியூஷன் டீச்சரோட சடலத்தையே சீரழிச்ச இந்த காட்டு மிராண்டிய பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.